Hi friends, welcome to D three channel. இன்னைக்கு kelvaragu வச்சு kelvaragu kool எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து சாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வச்சு அந்த ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரிக்கு மாவு எடுத்து அதில் வந்து நம்ம வந்து kool கிளறி இருக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா, நான் அந்த மீதமுள்ள சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி முந்தின நாள் நைட்டே வந்து வச்சுட்டேங்க. கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு இதில் வந்து வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா வடிதண்ணி வந்து போட்டிருக்கேங்க. வடிதண்ணி எதுக்காக போட்டிருக்கேன்னா, சாதம் வந்து அந்த தண்ணி வந்து புளிச்சிருந்தால் தான் வந்து kool வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து ஸோ உப்பு போட்டு சாதத்தில் வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அதோட நம்ம வந்து சாதம் வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஊற்றி முந்தின நாள் நைட்டே வந்து நான் வந்து வச்சுருந்தேங்க. அந்த தண்ணி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த தண்ணியில் வந்து நம்ம ஸோ இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா கேழ்வரகும் கம்பும் சேர்த்து அரைச்சது. kelvaragu வந்து ஒரு கிலோ நான் எடுத்துட்டு கம்பு வந்து அதில் வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேங்க. அதில் வந்து காமிச்ச அந்த தண்ணியில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க, இல்லை கரண்டி வச்சு பிசைஞ்சாலும் பிசைஞ்சுக்கோங்க. கையை வச்சு பிசைஞ்சிங்கன்னா நல்லா வந்து ஈவனாக இதுவாகும். நல் இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த பிசைஞ்ச பிறகு என்ன பண்ணணும்னா, இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வந்து இதுவாக எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப டைலூட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இது வெந்து வரும்போது நல்லா கெட்டியாக வரும். அட் the same time வந்து நிறையா தண்ணி ஊற்றி வந்தால் வேகிறதுக்கு வந்து இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நல்லா டைலூட்டாக வச்சுக்கோங்க தண்ணி. இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து என்னென்னா, அந்த பழைய சோறு சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது முந்தின நாள் வந்து தண்ணி ஊற்றி இது பண்ணி வச்சேன் அந்த சாதம் தான். அந்த அதில் வந்து தண்ணியை மட்டும்தான் நான் ஃபில்ட்ரு பண்ணி ஆல்ரெடி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த சாதத்தை வந்து நல்லா வந்து என்னென்னா கையை வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. சப்போஸ் ரொம்ப வித விதையாக இருக்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா மிக்சியில் வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா வந்து ஒரு kool மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச மாவை வந்து இதில் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணோம்னா kool வந்து கலரலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாங்க. உப்பு போட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த இது வந்து kool வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு சூடாகணும்ல, பாத்திரம் சூடாகி கூலாக kool வந்து சூடாகுங்காட்டி நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் வந்து ஸ்பீட் பண்ணி வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கோங்க. அது நல்லா வந்து இதுவாகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, kool வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு அப்பப்போ கிளறலாம். இது வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஸோ அதனால சிம்மில் வச்சுக்கோங்க.
சிம்மில் வைக்கலைன்னா அது வந்து அடி பிடிக்குங்க. அதனால நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி kool பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அட் the same time வந்து இப்படி பண்ணாமல் வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் சாதம் போடாமல் பண்ணிங்கன்னா இதுக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன பண்ணலாம்னா, ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை சாதத்துக்கு பதிலாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து என்னென்னா பச்சரிசி மாவு வந்து நீங்கள் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா வீட்டில் வந்து வேறு எதுக்காவது வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த மாவில் வந்து ஒரு கை அளவுக்கு நீங்கள் இதில் போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து அந்த சாதம் வந்து இதுவாக கூடாதுங்கிறதுனால அந்த சாதத்தை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேங்க. இன்னொன்று பழைய சோறு சாதங்கிறது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுனால ஸோ அது ஒன்று வந்து அதை வேஸ்ட்டும் பண்ண வேண்டியதில்லை. இன்னொன்று வந்து என்னென்னா நமக்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுனால நான் அதை வேஸ்ட் பண்ணாமல் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எது பெட்டராக இருக்குமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அப்பப்போ வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் வந்து என்னென்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு வந்து என்னென்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே வரும். நம்ம ஆல்ரெடி அந்த kelvaragu மாவுக்கும் இதுக்கும் வந்து கலர் வந்து வேரியேஷன் வரும். ஸோ நியர்லி வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது அடுப்பில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இதை வந்து நம்ம இதை வந்து சிம்மில் வச்சு தாங்க நம்ம குக் பண்ணுறோம். அதனால தான் அந்த டைம் எடுக்குது. இப்போ சப்போஸ் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து இது கிளறி விடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து ஸ்டவ் வந்து ஸ்பீட் பண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து kool வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து என்னென்னா நம்ம கம்பு சேர்த்து அரைச்சதுனால வந்து நமக்கு வந்து ஒரு டார்க் கலர் வராதுங்க. இந்த மாதிரி லைட் கலரில் தான் வரும். இப்போ வந்து நமக்கு சம்மரில் வந்து நல்லா வெயில் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் kool செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து என்னென்னா இப்போ மறுநாள் காலையில் நான் குடிக்கிறதுக்காக நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நைட்டு ஃபுல்லும் வந்து புளிக்கட்டுங்க. மறந்துடாமல் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டிருந்தா தான் புளிக்குங்க. ஸோ இதை நைட்டு ஃபுல்லும் புளிக்கட்டும். நான் காலையில் இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னென்னா நைட்டு நம்ம காய்ச்சி வச்ச kool தாங்க. காலையில் நல்லா புளிச்சு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து கரைச்சிடலாங்க கொஞ்சம். ஸோ இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். நைட்டு வந்து நமக்கு நல்லா டென்சிட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, நல்லா வந்து ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து என்ன பண்ணலான்னா ஒரு பவுலில் எடுத்து போட்டால் எடுத்து போட்டு இதில் வந்து என்னென்னா மோர் வேணால் மோர் ஆட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து தண்ணி வேணால் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். நான் வந்து தண்ணி தாங்க ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து சாதம் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்குமா, ஸோ அதனால் வந்து நான் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கலாங்க குடிக்கிறதுக்கு தகுந்த மணிக்கு. இதுக்கு சைடிஷாக நான் என்ன எடுத்திருக்கேன்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் நல்லா குளிர்ச்சினால அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா தக்காளி ஊறுகாய் எடுத்திருக்கேன். இதுவே நம்ம வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஊறுகாய் தான் தக்காளி ஊறுகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பேர் வந்து வெடி மிளகான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதை வந்து நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, மிளகாவை எடுத்து ரெண்டாக கீறி அதை வந்து லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சிம்மில் வச்சு நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வச்சாங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னா தூளுப்பு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பழைய சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பேர் வெடி மிளகான்னு சொல்லுவாங்க.
இதை வந்து நம்ம என்னென்னா சின்னதாக வந்து மண்பானை வந்து வச்சு அதில் வந்து நம்ம சர்வ் பண்ணுறோங்க. ஸோ மண்பானையில் குடிக்கும் போது வந்து அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் வந்து இதில் வந்து என்ன செய்கிறேன்னா கரைச்சி வச்சு அதை வந்து என்னென்னா இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை குடிக்கிறதுக்கு கொடுக்குறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் kool செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை முடிஞ்சால் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இனிமேல் ஃபுல்லுமே சம்மர் தான், வெயில் வந்து நம்ம பயங்கரமாக இருக்குங்க. நம்ம kool வந்து சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ kool வந்து நம்ம குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. ஸோ நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட் the same time உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.